ஓகே, மழை வந்து கூடிக்கொண்டிருக்கிறதால இந்த பட்ட போட்டி வந்து இப்போதைக்கு தள்ளி வச்சுக்காங்க.
வல்வை விக்னேஸ்வரா சமூக சுற்றுலா நிலையமும் வல்வை உதயசூரியன் கழகமும்.
இனி மழை ரெண்டா பிறகு இந்த பட்ட போட்டி தொடரும். ஓ ஓ எங்கிற போகுது?
உலகு வானூர்தி கால்களை மடித்து பின் கால்களை நீட்டிய வண்ணம் பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு சித்தரிப்பு அழகை கொடுக்கின்றது.
வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்கள்.
தொடர்ந்து பறக்கவிடப்படுவது இலக்கம் முப்பத்தி மூன்று
ஓ,
மிக் நைன்டீன்.
அது விழுந்துச்சு பட்டம். ஓய் மம்முட்டி, ஓ மண்பட்டியிலோய் மம்முட்டி, மண்ணெண்ணெய் லாம்பு. ஓ வாவ், ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு எரியுது. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் அனைவருக்கும் மீண்டும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து கொண்டு, தைப்பொங்கல் என்றாலே எல்லாருக்குமே தெரியும். தை பிறந்தாலே வந்து இந்த பட்டம் சீசன் வந்து ஆரம்பிச்சிடும். பட்டக்காலம் டிசம்பர்லேயே வந்து இளைஞர்கள் பட்டமெல்லாம் விட ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பாக தைப்பொங்கல் அந்தன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ட திருவிழான்றது வல்வெட்டித்துறையில் மிக கோலாகலமாக வருட வருடம் வந்து நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து விதவிதமான பட்டங்கள் செய்து போட்டிக்கு பட்டங்களை வந்து பறக்க விடுவாங்க. இதில் யார் முதலாவது வராங்க, ரெண்டாவது வராங்கன்னு சொல்லி பெரிய ஒரு போட்டி நடக்கும். அப்போ இன்றைக்கு இன்றைக்கு வெள்ளத்துறை இந்த பட்டத்திருவிழா பார்க்கறதுக்காக தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, பட்டங்கள் வந்து எப்படியான பட்டங்கள்லாம் வந்து பறக்குது, யார் வின் பண்ணுறாங்க யார் வின் பண்ணுறாங்கன்ற மாதிரியாக எல்லா விடயங்களையும் வந்து இந்த காணொலி வாயிலாக தரப்போகிறேன். யாராவது அவங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பாருங்கள், இதில் வாகனம் எல்லாம் முடியல. அதை இப்போ தூரவா பட்டுட்டு இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. வல்வை உதய சூரியன் கழகத்தினால இந்த மைதானத்தில் இது நடக்கும்.
முப்பது பட்டங்கள் இதுவரை வானொலியை தாங்கப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்கால ஏவுகணை தாக்குகிறது. ஆமாம், தொழில்நுட்பம் வானத்தில் ஏற்றிய தானே தானாகவே இரண்டு அணுகுண்டுகளை ஏவும் தொழிற்பாட்டை கொண்டது. இயக்கத்திலிருந்து புகை விடுதும் விடும் திறனும் கொண்டது.
மூன்று என்எல்ஸுக்கு வச்சுக்காங்க.
தானாகவே ஆமா விமானி தற்செயல் மூலம் பறந்து தரையில் இறங்குவார்.
சர்வதேச உலக பிரசித்தி பட திருவிழா.
எங்கே பார்ப்போம்? இலக்கம் இருபத்தி முப்பத்தி ஒன்று.
இதில் ஒவ்வொரு பட்டங்களும் வந்து இதில் வச்சுக்காங்க பாருங்க. சின்ன சின்னதாக ஒரு பட்டங்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு இதில் ஒரு விசித்திரமான ஒரு விசித்திரமான ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்கள்.
தொடர்ந்து பறக்கவிடப்படுவது இலக்கம் முப்பத்தி மூன்று உருமாறும் கார்,
பாருங்க.
உருமாறும் கார். இலக்கம் முப்பத்தி மூன்று உருமாறும் கார்.
அப்பா இவ்வளோ தூரமாடா சுத்த விடுறீங்க. அந்த வழியால் போகலாதான் சுற்றி போகிறோம் இப்போ. அப்பா இங்கே பாருங்க, இதில் பட்டம் பறக்கிற இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இதில் கடற்கரை சைட்டாக பாருங்க, நிறைய சுண்டல் வண்டிகள், கரம் சுண்டல் வண்டிகள் வந்திருக்குது.
ஆமா, அங்கே ஒவ்வொரு கடலை பார்த்து கப்பலாக மாறும்.
ஆ
அங்கே மாறிவிட்டது. ஒரு மாறும் கார் ஏறிய பின் கடலை பார்த்து கப்பலாக மாறியுள்ளது.
அந்த பட்டம் ஏற்றப்பட்டு பறந்த வண்ணம் இருக்கின்றது. ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்ட இதுவரை ஏற்றி வைக்கப்பட்ட முப்பத்தி மூன்று பட்டங்களிலே சில பட்டங்கள் இன்னும் பறந்த வண்ணம் இருக்கின்றன. இங்கே மிக் நைன்டீன் ஏவுகணை தாக்குதல் அவர்களுக்குரிய சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்பட இருக்கின்றது. அதே போன்று தொடர இருப்பது இலக்கம் முப்பத்தி இரண்டுக்குரியது.
அடுத்த பட்டம் வரப்போகுது. முப்பத்தி ரெண்டாவது பட்டம் வரப்போகுது இப்போ. இதில் பாருங்க,
அவர்கள் தயார்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனைய பட்ட போட்டியாளர்களும் உரிய இடங்களிலே தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
குதிரை வடி குதிரை வடிவில் இருக்கு பாருங்க. இதுதான் அந்த பட்டம், குதிரை வடிவிலான பட்டம் பறக்க போகுது. மழையும் பெய்யுது
மீண்டும் அந்த முயற்சி இலக்கம் முப்பத்தி ஒன்று மிக் நைன்டீன் ஏவுகணை தாக்குதல் காட்சிக்குரிய பட்டம் அவர்களுக்கான முயற்சி இப்பொழுது சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது.
பாருங்க. எவ்வளவு வித்தியாசம் வித்தியாசமான பட்டம் எல்லாம் பறக்குது. ஏவுகணை பட்டம் வந்து மறுபடியுமாக ஏற்ற போறாங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்குது. ஓ
மிக் நைன்டீன்
அது விழுந்து பட்டம்.
மீண்டும் அந்த சந்தர்ப்பம் அவர்களுக்குரிய வாய்ப்பை வழங்கவில்லை. தற்பொழுது பறக்கும் குதிரை வீரன் என்ற ஒரு விசித்திர காட்சிக்குரிய பட்டம் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. இலக்கம் முப்பத்தி இரண்டு பறக்கும் குதிரை வீரன்.
பறக்கும் குதிரை வீரன்.
தரையிலேதான் குதிரை வீரர்கள் பறப்பது போன்ற வேகத்திலே பறந்து செல்வார்கள். இது வானத்திலே பறக்கின்ற ஒரு குதிரை வீரனாக சித்தரிக்கப்பட்ட ஒரு பறக்கும் குதிரை வீரன். ஆம், மஞ்சள் சிவப்பு வர்ணத்திலே, வால் கருப்பு நிறத்திலும். எங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா சமசம சேவா நிலையம் நடாத்துகின்ற போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு பறக்கும் குதிரை வீரன் வீரன் என்ற ஒரு சித்தரிப்பை மிக அழகாக அந்த ஏற்பாட்டாளர்கள் போட்டியாளர்கள் தயார்படுத்தி சிறப்பாக வீரன் குதிரையிலே பறந்து கொண்டிருப்பதை அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அந்த காட்சி பரந்த வண்ணம் இருப்பது அழகை கொடுக்கின்ற ஒரு குளிர்மையான சூழலிலே
வாவ், பறக்கும் குதிரை வீரன் பாருங்க எப்படி இருக்குன்னு. வால் கருப்பு கலர்ல காலெல்லாம் வச்சு முன்னங்கால் ஆடிக்கொண்டிருக்கு.
முன்னம் கால்களை மடித்து பின் கால்களை நீட்டிய வண்ணம் பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு சித்தரிப்பு அழகை கொடுக்கின்றது. அதே நேரம் வர்ணமும் மிகச் சிறப்பாக அமைந்த வண்ணம் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை கண்டுகின்றோம். தொடர்ந்து அதே போன்று ஒரு இராட்சத பள்ளி ஒன்று ஏற்றப்பட இருக்கின்றது. இலக்கம் முப்பத்தி ஆறு இராட்சத பள்ளி.
ராட்சச பள்ளி. பள்ளி இன்னும் சைடு எழுதுன ஓடு, சைடு எழுதுன ஓடு, ஓடு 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 ஏறு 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 ஏறு. பள்ளி ஏறவில்லை.
இராட்சத பள்ளி ஒன்று ஏற்றி வைக்கப்பட்டு தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து விசித்திர பட்டங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு புள்ளிகள் இடப்பட்டிருக்கின்றன. இன்னும் நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் அங்கே ஏற்றுவதற்காக தயார் நிலையில் இருக்கின்றன. காலத்தையும் கால நிலையை கருத்தில் கொண்டு துரிதமாக இந்த பட்ட போட்டியிலே பங்கு பெறுகின்ற போட்டியாளர்கள் தமக்குரிய ஏற்பாட்டை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இயற்கை காலம் வழமையாக இந்த நடைபெறுகின்ற இந்த வருடாந்த இந்த விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். எனவே இறைவனர்களை வேண்டிக் கொண்டு தொடர்ந்து இராட்சத பள்ளியை தொடர்ந்து அடுத்து ஏற்றப்பட இருப்பது ஒரு விண்கலம்.
வெண்கலம்
இலக்கம் முப்பத்தி ஏழு விண்கலம். விண்வெளியோடம் என்று சொல்லி சொல்லிக் கொள்வார்கள்.
இல்லை, முன்னுக்கு மடிஞ்சு போச்சு. அது முன்னுக்கே மடிஞ்சு கொண்டு முடிஞ்சு போச்சு. கலப்பு இல்லையோ?
பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக பட்டமெல்லாம் கொண்டு போய் கொண்டுருக்காங்க பாருங்க. புதுசு புதுசாக அதில் கிரீடம் மாதிரி ஒரு பட்டம் கொண்டு கொண்டு போகிறாங்க. இப்போ அடுத்த இருக்கிறதுக்கு புதுசாக இருக்குது பாருங்க. கிரீட வடிவில் கொண்டு போகிறாங்க. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமாக இருக்கு.
விண்கலத்தை தொடர்ந்து இலக்கம் முப்பத்தி எட்டு கிரீடம் கிரீடம் என்ற சாயலிலே சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டம் இப்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது.
இங்கெல்லாம் பாருங்க, நிறைய வித்தியாசம் வித்தியாசமான
இலக்கம் முப்பத்தி எட்டு.
இதை பாருங்க, பெரிய பட்டம் ஒன்று இருக்குது. இதில்
அதற்கு முன்பாக அங்கே பறப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது ஜெலிஃபிஷ். இலக்கம் முப்பத்தி ஒன்பது ஜெலிஃபிஷ்,
ஹெலி வடிவிலே செஞ்சுருக்காங்க.
எழுது மீன் என்று சொல்கிறார்கள் தமிழிலே, எழுது மீன் ஜெலிஃபிஷ். அதே போன்று மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் இராட்சத பள்ளிக்கு வழங்கப்படுகின்றது. அதே போன்று விண்கலத்துக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. எழுது மீன் மீன் ஏற்றி வைக்கப்படுகின்றது.
ஹெலி
இலக்கம் முப்பத்தி ஒன்பது. அதே போன்று தயார் நிலையில் இருக்கின்றது இலக்கம் முப்பத்தி எட்டு கிரீடம். கிரீடம் இலக்கம் முப்பத்தி எட்டு இப்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது.
மறுபடியும் பள்ளி விழுந்து விட்டது. ராட்சத பள்ளி பள்ளி திருப்பி ஏத்துறாங்க. ஓ
இராட்சத பள்ளிக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. இப்பொழுது கிரீடம் மஞ்சள் வர்ணத்திலே மிக அழகாக சித்தரிக்கப்பட்டு கிரீடம் வானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது.
ஓ
மஞ்சள் வர்ணத்திலே மேலே அந்த மகுடமும் சேர்ந்ததாக ஒரு
கிரீடம்.
கிரீடம் என்ற வெளிப்போடு இலக்கம் முப்பத்தி எட்டு பறக்கவிடப்பட்டிருக்கின்றது.
வாவ், கிரீடம் இப்போ பறந்துருக்கு பாருங்க. இப்போ மழையும் வந்துடுது. ச செம்ம மழை அடிக்க போகுது இப்போ. இன்றைக்கு பட்டத்திருவிழா என்ன மாதிரியோ கடவுள்லாம் வழி. அதை விட இசை நிகழ்ச்சி வேற இருக்குது. இசை நிகழ்ச்சி வேற தயாராகி கொண்டு இருக்குது. என்ன நடக்க போகுது பார்ப்போம். இணைச்ச அளவுக்கு அவ்வளவு ஆட்கள் பெரிய இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கணும். இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் பேர், அந்த பக்கம் ஒரு கொஞ்சம் பேர், அவ்வளவுதான். அடுத்ததாக பாருங்க, ஒரு ஹெலி அமைப்பில் ஹெலி ஒன்று பறக்க போகுது. என்ன ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க, ஒரு வித்தியாசமாக ஒன்று பறக்குது, என்ன தெரியல.
தொடர்ந்து நாற்பதாவது பட்டமாக வெள்ளை விக்னேஸ்வரா சரசமாரி சேவா நிலையமும் வெள்ளை உதயசூரியன் கழகம் இணைந்து நடாத்துகின்ற வல்வெட்டித்துறையின் மாபெரும் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவிலே நாற்பதாவது பட்டமாக தற்பொழுது ஏவப்பட இருக்கின்றது வான் படை உலங்கு வானூர்தி ஒன்று. இலக்கம் நாற்பது வான்படை உலங்கு வானூர்தி. அங்கே இராட்சத பள்ளியும் அழகாக அசைந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று விண்கலமும் தனக்குரிய ஸ்தானத்தை வானத்திலே அடைந்து காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுது ஏவப்பட இருப்பது இலக்கம் நாற்பது வான்படை உலங்கு வானூர்தி.
உலங்கு வானூர்தி. வாவ்,
வான்படைக்குரிய ஏர்போர்ஸுக்குரிய ஹெலிகாப்டர் உலங்கு வானூர்தி.
உலங்கு வானூர்தி. ஓ ஓ ஓ எங்கே போகுது?
உலங்கு வானூர்தி பிறந்தரங்கிற்கு மேலாக அங்கே தன்னுடைய செயற்பாட்டிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ஓ ஓ சரி, அது மேலே சரி. உலங்கு வானூர்தி சரி. அடுத்ததாக ஒன்று கொண்டு வராங்க. வித்தியாசம் வித்தியாசமாக வந்து கொண்டே இருக்குது பாருங்க. இதில் உண்டு. அடுத்ததாக கொண்டாங்க வாங்க. அடுத்ததா அதுவும் ஒரு உலங்கு வானூர்தி மாதிரி தான் கிடக்குது. வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமாக செய்து இருக்காங்க. கிரீடம் உலங்கிட்டு
தொடர்ந்து நாற்பத்தி ஓராவது போட்டிக்குரிய பட்டமாக ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது மண்பட்டி. மண்பட்டி போன்று சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டம் அங்கே வானிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
மண்பட்டி மண்பட்டி.
இலக்கம் நாற்பத்தி ஒன்று.
ஆமா, நல்லா தான் இருக்கு மண்பட்டின்னு, நல்லா இருக்கு. ஆனா முச்சுத்தான் ஒரு பக்கம் இழுத்து கிடக்க மாதிரி கிடக்கு. ஆனா கொஞ்சம் அங்கே கிட்ட பக்கம் ஜெயிக்கிற மாதிரி கிடக்கு. மண்பட்டி ஓய் மம்முட்டி, ஓ மண்பட்டியில ஓய் மம்முட்டி. வா, நல்ல நல்ல ஆடுது நல்ல. ஓ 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 மம்முட்டி. அது உடைச்சி போடுது, அது உடைச்சி போடுது, உடைச்சி போடுது, வெள்ளப்பாங்க உடைச்சி போடுது, அதில் காற்று உடைச்சி போடுது.
அங்க கிரீடம் அங்க மேலே போய் நிக்குது. கிரீடம் அங்க கிரீடம் அங்க மேலே போய் இருக்குது அது. ஆமா, நல்ல ஒரு இருப்பு. கிரீடம் மேலே இருக்கணும் இருக்குதோ? ஆ சரி, இனி எடுக்கல, சரிஞ்சு போச்சு. கிரீடம் சரிஞ்சு போச்சா? இதுல அந்த என்ன பறந்து இருக்கேன். ஆட்டோக்காரம் பறக்குது, ஆட்டோக்காரம் பறக்குது, வாகனம் பறக்குது. அடுத்த இது ஒன்று போக போகுது.
தொடர்ந்து பறக்க விடப்பட இருக்கின்றது இலக்கம் நாற்பத்தி நான்கு ஐபோன்.
ஐபோன் ஐபோன் என்ன அரே ஐபோன் நல்லா தான் இருக்கு. வாங்க, ஐபோன் டக்குன்னு விழுந்துருக்குல்ல.
தங்களுடைய பட்டங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே
மழை பெய்வதால் போட்டியை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளார்கள்.
ஓகே, மழை வந்து மூடிக்கொண்டிருக்கிறதால இந்த பட்டை போட்டி வந்து இப்போதைக்கு தள்ளி வச்சுக்காங்க.
வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் தல்வை பெரிய சூரியன் கழகமும்.
இனி மழை ரெண்டா அப்புறம் இந்த பட்டை போட்டி தொடரும்.
ஆமாம், அங்கே ஒரு பட்டம்
எல்லாருமே ஒதுக்குப்புறமா போய் கொண்டிருக்கிறாங்க. இப்போ மழை பெய்யறதால.
ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு தற்பொழுது ஏறியிருக்கிறது. இந்த மலை இடத்திற்கு ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு அங்கே ஏறி இருக்கிறது. பார்ப்போம்.
ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு. ஓ வாவ், ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு எரியுது, பாயுது, புகை அடிக்குது, புகை அடிக்குதா?
ஓகே, நாங்கள் அனைவரும் இந்த பட்டம் கட்டிய வல்லுநர்கள், பார்வையாளர்கள், ஏற்பாட்டாளர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு விநாயகர் பெருமானுக்கு நேர்த்தி ஒன்றை வைத்தால் தான் இந்த மலை நிற்கும் போல் தெரிகின்றது. பார்ப்போம். சொற்ப வேளையில் மலை நிற்பதாக.